நம்ம எல்லாருக்குமே டால்பின்கள் அப்படின்னா மிகவும் பிடித்தமான உயிரினங்கள். டால்பின்கள் கடலிலிருந்து பாய்ந்து வானத்துல அழகா குதிக்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். ஆனா இங்க ஒரு கேள்வி இருக்கு. டால்பின்கள் ஏன் தண்ணீரை விட்டு மேல குதிக்குது? சும்மா விளையாட்டுக்கு தானா, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா? இன்னைக்கு இந்த வீடியோவுல அதை விஞ்ஞான ரீதியா பார்க்க போறோம். டால்பின்கள் ரொம்ப புத்திசாலியான விலங்குகள். அவங்க குழுவா வாழக்கூடிய சோசியல் அனிமல்ஸ். சில நேரத்துல சும்மா விளையாட்டு உணர்வுக்காக குதிக்குதுங்க. நம்ம எப்படி விளையாட்டுக்காக ஓடுறோமோ குதிக்கிறோமோ அதே மாதிரி டால்பின்களும் குதிக்குது. டால்பின்கள் குதிக்கிறது ஒரு சிக்னல். டால்பின்கள் நான் ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு சக்தி இருக்கு அப்படின்னு தன்னோட குழுவுல இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களுக்கு காட்டுறதுக்கு இதை ஒரு சிக்னலா பயன்படுத்துதுங்க. அது அவங்க சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் மாதிரி வேலை செய்யுது. டால்பின்கள் பெரும்பாலும் மீன்களை வேட்டையாடி சாப்பிடும். கடலுக்கு உள்ள ஒரு மீன் கூட்டம் இருந்துச்சுன்னா சில சமயம் மேல குதிச்சு மறுபடியும் கீழே போகும். ஏன் தெரியுமா? மேலிருந்து பார்த்தா மீன் கூட்டத்தோட இடத்தை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம சில டால்பின்கள் குதிக்கும் போது மீன்களை சிக்க வைக்கிறதுக்காக மீன் கூட்டத்தை கலைச்சு பிடிக்குது. சுறா மாதிரி பெரிய வேட்டையாடிகள் வந்துச்சுன்னா டால்பின்கள் தண்ணீருக்கு மேல குதிச்சு வேகமா நகரும். தண்ணீருக்கு உள்ள ஓடுச்சுன்னா அதிகமா ஃப்ரிக்ஷன் இருக்கும். ஆனா தண்ணீரை விட்டு மேல போச்சு அப்படின்னா குறைந்த நேரத்துல நீண்ட தூரம் போக முடியும். இது ஒரு சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி. மற்றொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா பாராசைட்ஸ். இந்த டால்பின்கள் மேல குதிச்சு நீர்முகத்துல விழும்போது அந்த பாராசைட்ஸ்கள் சில சமயம் கீழே விழுந்துரும். இதை ஒரு நேச்சுரல் கிளீனிங் ப்ராசஸ் போல எடுத்துக்கலாம். டால்பின்களுக்கு நேவிகேஷன் ரொம்ப முக்கியம். கடலோட பெரிய அலைகள்ல பாதையை கண்டுபிடிக்க மேல குதிப்பது பயன்படுது. மனிதர்கள் மலை மேல ஏறி எப்படி சுற்றுச்சூழலை பார்க்குறோமோ அதே மாதிரி டால்பின்களும் தண்ணீரை விட்டு மேலே போய் சுற்றுப்புறத்தை பார்க்கும். சவுண்டு வேவ்ஸோட சேர்ந்து ஜம்பிங் மூமெண்ட்ஸ் மூலம் மற்ற டால்பின்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும்.
நீங்க டால்பின் ஷோக்களையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க ட்ரைனிங் பண்ணும்போது குதிச்சு ட்ரிக்ஸ் காட்டுவாங்க. ஆனா இயற்கையிலேயே டால்பின்களுக்கு கியூரியஸ் மைண்ட் இருக்குது. சில சமயம் படகுகள், மனிதர்கள், சர்ஃப் போட்டை பார்க்கும்போது விளையாட்டுக்காகவே மேலே குதிச்சு இன்ட்ராக்ஷன் பண்ணும். அப்படின்னா டால்பின்கள் தண்ணீரிலிருந்து ஏன் குதிக்குது? ஒரே காரணம் மட்டும் இல்லை, விளையாட்டுக்காகவும் உணவுக்காகவும் சேஃப்டிக்காகவும் பாராசைட்டுகளை நீக்கிறதுக்காகவும் கம்யூனிகேஷனுக்காகவும் குதிக்குதுங்க. ஒரு டால்பின் தண்ணீரிலிருந்து குதிக்கிறத பார்த்தீங்கன்னா அது ஒரு சாதாரண காட்சி கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய விஞ்ஞானமும் வாழ்வியலும் இருக்குதுன்னு புரிஞ்சுக்குங்க. இது போல இன்னும் பல விலங்குகளோட அற்புதமான பழக்கங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.